பார்த்தவுடன் ஆச்சரியப்பட வைக்கும் இலங்கையின் அற்புதமான கடற்கரைகள். இந்த கடற்கரைக்கு நீங்கள் போயிருக்கின்றீர்களா? நாங்கள் குறிப்பிடும் கடற்கரையை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். ஏதாவது ஒரு கடற்கரைக்கு நீங்கள் போயிருந்தால் எமது கொமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து தகவலை பார்ப்போம். இலங்கையின் அற்புதமான கடற்கரைகள். பார்த்தவுடன் கொள்ளை கொள்ளும் இலங்கையின் இயற்கை அழகு பிரமிக்க வைக்கத்தக்கது. நாங்கள் இயற்கை பற்றி பேசும்போது முதலில் உங்கள் மனதில் வரும் முதல் விஷயம் என்ன? உண்மையிலேயே அது கடற்கரைகள் தான். இலங்கைக்கு உலக மக்கள் இலங்கையில் அதிக நாட்டம் கொள்ள இந்த அழகிய கடற்கரைகள் அதன் மணல் கரையின் அழகும் பிரமிக்கத்தக்கது. இயற்கை அழகை அனுபவிக்க இலங்கையில் சிறந்த இடமாக கடற்கரைகளை குறிப்பிடலாம். உணவட்டுண கடற்கரை உங்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் கொமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தகவலை பார்ப்போம். உணவட்டுண இது இலங்கையின் சிறந்த கடற்கரைகளில் ஒன்றாகும். இந்த கடற்கரையின் தனித்துவமானது இங்கே திமிங்கலம், சுறா போன்றவற்றை காணலாம். இங்கே வருகை தர சிறந்த காலம் அக்டோபர் நடுப்பகுதி மற்றும் செப்டம்பர் மாத தொடக்கத்தில் ஆகும். ஸ்கூபா டைவிங் மற்றும் ஸ்னோர்லிங் போன்ற சில நீர் விளையாட்டுகள் அனுபவிக்கவும் முடியும். அழகிய தங்க மணல் கடற்கரையில் மணல் விளையாட்டுகள் விளையாடுவதையும் காணலாம் உணவட்டுண கடற்கரையில். இங்கு அதனருகே யடகல ராஜமகா விகாரையில் ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளலாம். அங்கு உங்களுக்கு ஒரு ஆயுர்வேத மசாஜ் சிகிச்சை மற்றும் ஸ்னோர்லிங் வசதிகளும் உண்டு. தப்ரபேசன் பீச் ஹவுஸில் ஓய்வெடுக்கவும் சில நம்பகமான இலங்கை உணவகங்களை அனுபவிக்கவும் இது சிறந்த இடம். இந்த கடற்கரை ஆமைக்கூடுகளுக்கும் புகழ் பெற்றது. ஓகே, முதலாவது கடற்கரையை பார்த்து விட்டோம். உணவட்டுண. உணவட்டுண கடற்கரையை உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். இரண்டாவது கடலை பார்ப்போம். இரண்டாவது கடற்கரை பெண் தோட்ட. நீங்கள் ஒரு இலங்கையில் விடுமுறையை கொண்டாட இது முக்கியமான இடம் பெண் தோட்ட. இங்கு மருத்துவ மையங்களில் நிபுணத்துவம் பெற்றும் ஓய்வெடுப்பதற்கான விடுதிகள் பலவும் உண்டு பெண் தோட்டவில். இங்கு வருகை தர சிறந்த காலம் ஆகஸ்ட் நடுப்பகுதி, அக்டோபர் நடுப்பகுதி ஆகும். இந்த கடற்கரை ஒப்பீட்டளவில் குறைவாகவே உள்ளது. ஆனால் தண்ணீர், சறுக்கு மற்றும் படகு போன்ற நீர் விளையாட்டுகளில் உங்களை கவர்ந்துவிடும். நீர்வாழ் உயிர் பாதுகாப்பு மையத்துக்கு சென்று கடலில் ஒரு ஆமை போன்ற கடல் உயிரினங்களை காணலாம். ஆயுர்வேத மையங்களில் ஓய்வெடுக்கவும் ஓய்வெடுக்கக்கூடிய ஸ்பைவை அனுபவிக்கவும் வாய்ப்பு உண்டு. பெண் தோட்ட கடற்கரைக்கு நீங்கள் சென்றால் பெண் தோட்ட கடற்கரை உங்களுக்கு தெரிந்தால் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். தெரியாவிட்டால் விட்டுவிடுங்கள். மூன்றாவது கடற்கரையை பார்ப்போம். மிடிச.
இலங்கையில் உள்ள சிறந்த கடற்கரையின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருப்பது மிரிஸ்ஸ. உலகெங்கும் உள்ள மக்களின் மிரிஸ்ஸ கடற்கரை பிரபல்யம் பெற்றது. சிறந்த சுற்றுச்சூழல் போன்ற காரணங்களுக்காகவும் சிறந்த முறையில் விடுமுறையை கழிக்கவும் மிரிஸ்ஸ கடற்கரைக்கு வருகை தருகின்றார்கள். இங்கு வருகை தர சிறந்த காலம் டிசம்பர் முதல் மார்ச் வரை ஆகும். ஆமை ஹக்கிங் இங்கு பிரபலமானது. கடற்கரையின் மேற்பகுதி குறிப்பாக படகோட்டிகள் மற்றும் சிறிய பவளப்பாறைகள் பல காணலாம். ஆமை முட்டைகளை இடுவதையும் நீங்கள் காணலாம். தண்ணீர் சறுக்கு மற்றும் படகு போன்ற நீர் விளையாட்டு வசதிகளும் உண்டு. புலம்பெயர்ந்த பறவைகள் மற்றும் நீர் மிருகங்கள் ஆகியவற்றின் மூலம் நெல் வயல்களில் பரவலாக காணப்படுகின்றன. மூன்றாவது கடற்கரையை பார்த்துவிட்டோம், மிரிஸ்ஸ கடற்கரை. இப்பொழுது நான்காவது கடற்கரையை பார்ப்போம், திக்வெல்ல. திக்வெல்ல கடற்கரையை பார்ப்போம். புதிதாக திருமணம் செய்து கொள்ளப்பட்ட தம்பதியினர் தங்கள் தேனிலவை கொண்டாடுவதற்காக அடிக்கடி வருகை தரும் இடம் திக்வெல்ல ஆகும். இது சிறந்த மிகவும் அமைதியான சூழலை வழங்குகின்றது. திக்வெல்ல ஸ்கூபா டைவிங் மற்றும் சில நீர் விளையாட்டுக்களை அனுபவிக்கவும் முடியும். அழகிய தங்கமணல் கடற்கரையில் மணல் விளையாட்டுக்கள் விளையாடுவதை காணலாம். அங்கு உங்களுக்கு ஓர் ஆயுர்வேத மசாஜ் சிகிச்சை மற்றும் ஸ்பா பெனட் வசதிகளும் உண்டு. கடலோர உணவுகளும் சிறந்த இடமாக காணப்படுகின்றது திக்வெல்ல கடற்கரை. ஐந்தாவது கடற்கரையை பார்ப்போம், வெலிகம. இலங்கையில் மிகவும் பிரபலமான மற்றும் ஆடம்பரமான கடற்கரைகளில் ஒன்று நாட்டின் தென்கிழக்கு கடற்கரையில் வெலிகம கடற்கரை ஆகும். ஆழமற்ற பவள பாறைகளால் பாதுகாக்கப்படுவதனால் டைவிங் மற்றும் ஸ்னோர்னிங்கலிங்கை அனுபவிக்க ஒரு சரியான இடமாக காணப்படுகின்றது வெலிகம கடற்கரை. இங்கே லீக் ராஜா சிலையுடன் ஒரு பண்டைய மன்னனின் சிலை ஒன்று உண்டு. அதன் அடையாளத்தை இன்றும் அறியவில்லை. இங்கே சுற்றுலா பயணிகளுக்கு விற்கப்படும் பெண்களின் நெசவுகளை நீங்கள் காணலாம். மாணிக்கம் மற்றும் நகை தொழிற்சாலைகளும் இங்கே காணப்படுகின்றன. ஆறாவது கடற்கரை நீங்கள் அறிந்த கடற்கரையாகவே காணப்படுகின்றது, காலி. இலங்கையின் கடற்கரைகளில் காலி என்பது ஒன்றாகும். ஒரு அற்புதமான வரலாறு. காலியின் அழகு, வெப்பமண்டல வானிலை மற்றும் கிராம்புகள் போன்ற மாசாலா வாசனைகள் நீங்கள் கவரப்படுகின்றீர்கள். காலி நகரின் அழகிய சூழலில் பல வெளிநாட்டு கலைஞர்களையும் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் அடிக்கடி இழுக்கின்றது காலி கடற்கரை. தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதன் கட்டடக்கலை அழகை பார்க்க அதிக மக்கள் வருகை தருவார். மார்ட்டின் விக்ரசிங்க நாட்டுப்புற அருங்காட்சியக வளாகத்தின் சுற்றுப்பயணத்தை செல்வந்த இலங்கையின் கலாச்சாரத்தை அனுபவிக்கவும் செய்யலாம். ஆழமான கடல், மீன்பிடி பயணங்கள் மற்றும் திமிங்கலங்களை பார்க்கும் சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகம். காலி கடற்கரை. ஏழாவது கடற்கரையை பார்ப்போம், இந்துருவ.
இந்துத்துவ கடற்கரை சில அழகிய கிராமங்களை கொண்டிருக்கின்றது. கோல்டன் மணல் கடற்கரை மிகவும் சிறப்பானது. வருவதற்கு சிறந்த நேரம் ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரையாகும். இனிமையான நீர்மலைகள் மற்றும் மாடுகள் ஆற்றுக்கு வருகை தரும் பசுமையான காட்சிகளை காணலாம். சில பறவைகள் நீர்வாழ் உயிரினங்களை பெற முடியும். விலை உயர்ந்த கற்கள் மற்றும் நகைகளை பெற சிறந்த இடம். இந்துருவ ஸ்கூபா டைவிங் மற்றும் ஸ்னோர்கெலிங் போன்ற சில நீர் விளையாட்டுகளை அனுபவிக்க முடியும். இந்துருவ கடற்கரை. எட்டாவது கடற்கரையை பார்ப்போம். ஹிக்கடுவ. ஹிக்கடுவ கடற்கரை மிகவும் பட்டுப்போன ஹோட்டல்களில் இரவு கிளப்புகளிலும் சிறந்தது. இந்த அம்சம் பெரும்பாலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றது. மார்ச் முதல் செப்டம்பர் வரை வருகை தர சிறந்த காலமாக காணப்படுகின்றது. ஸ்கூபா டைவிங் மற்றும் ஸ்னோர்லிங் போன்ற சில நீர் விளையாட்டுகளை அனுபவிக்கவும் முடியும். அழகிய தங்கமணல் கடற்கரையில் மணல் விளையாட்டுகளை விளையாடுவதை காணலாம். ஆமை முட்டை இடுவதை புதைத்து வைப்பதற்காக ஆமை முட்டையிடும் பவள சரணாலயத்தில் ஆமைகள் மற்றும் உயிர்களை பற்றிய சில உண்மைகளை அறிந்து கொள்ளலாம். பவள சரணாலயத்தில் மிக அழகிய நீர்வாழ் உயிரினங்களை காண ஒரு படகில் படகு சவாரியும் எடுத்துச் செல்லலாம். ஹிக்கடுவ கடற்கரையை பார்த்துவிட்டோம். இனி ஒன்பதாவது கடற்கரையை பார்க்க இருக்கின்றோம். கொக்கல. லாகர் ஹாட்ஸ் மற்றும் லெதரி ஆமை போன்ற ஆமைகளில் மிகவும் அசாதாரண மற்றும் அரிதான இனங்கள் இங்கு காணப்படுகின்றன. ஆழமான கடல், மீன்பிடி பயணங்கள் மற்றும் திமிங்கலங்களை பார்க்கும் சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகம். கொக்கல. ஆனந்த ஸ்பைஸ் தோட்டம் ருசிக்க மூலிகை ஒயின்ஸ் மற்றும் குணப்படுத்த உதவும் மூலிகை பொருட்களை வாங்கவும் மார்ட்டின் விக்ரமசிங்க நாட்டுப்புற அருங்காட்சியகத்தை பார்வையிடுவதன் மூலம் இலங்கையின் கலாச்சாரத்தை பற்றி அறியவும் சிறந்த இடம். உண்மையில் பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை காண்பிக்க ஒரு அழகான இடம் கொக்கல. 10வது கடற்கரையை பார்ப்போம். இந்த கடற்கரை நீங்கள் அநேகம் அறிந்திருப்பீர்கள். நீர்கொழும்பு. நீர்கொழும்பு இலங்கையின் மிகவும் பிரபலமான கடற்கரைகளில் ஒன்றாகும். இது சர்வதேச பார்வையாளர்கள் அடிக்கடி வருவார்கள். விமான நிலையத்துக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பதனால் அடிக்கடி அவர்களின் வருகை காணப்படுகின்றது. நீர்கொழும்பு நகரம் இன்னமும் டச்சு சிறப்பியல்புகளை அதன் கட்டமைப்புகளில் காண்பிப்பதோடு சிறந்த சுற்றுலா இடமாக இருக்கின்றது. மார்ச் முதல் செப்டம்பர் வரை இங்கு வருகை தர சிறந்த காலமாக அமைந்திருக்கின்றது நீர்கொழும்பு கடற்கரை. 11வது கடற்கரை அருகம்பே. ஸ்ரீலங்காவின் சிறப்பான கடற்கரைகளில் ஒன்றாக அருகம்பே விரிகுடா மிகவும் பிரபலமாக உள்ளது. அருகம்பேயின் நீளமான நீர் நீர்பிடிக்கும் நீருக்கடியில் புகைப்படத்துக்கு போதுமான வாய்ப்பை வழங்குகின்றது. அருகம்பே கடற்கரை வருகை தர சிறந்த நேரம் மார்ச் முதல் அக்டோபர் வரை ஆகும்.
அருகம்பே உலகம் முழுவதும் சிறந்த புள்ளிகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. நீங்கள் உள்ளூர் கடைகளில் இருந்து அனைத்து அடிப்படை உபகரணங்களையும் வாடகைக்கு எடுத்துச் சென்று சுற்றுலா நடவடிக்கையில் ஈடுபடுத்தலாம். பொட்டுவில் குழம்பின் மறைந்த பொக்கிஷங்களையும் கடந்து மெதுவாக நிதானமாக பயணம் செய்யும் லாகூன் சுற்றுப்பயணத்தையும் பதிவு செய்யலாம் அருகம்பே கடற்கரையில். இனி 12வது கடற்கரையை பார்ப்போம். உப்புவெளி. இலங்கையில் உள்ள அழகிய கடற்கரைகளில் ஒன்றாகும். அழகிய நிலப்பரப்பு, உன்னதமான விடுதி மற்றும் நம்பகமான உணவு ஆகியவை உங்கள் மனதுக்குள் இருந்தால் உப்புவெளி உண்மையில் மிகவும் பொருத்தமான தேர்வாக இருக்கும். நகரத்தின் சுவாரஸ்யமான மற்றும் அடிவாரத்தில் இந்த கிராமம் இயற்கை அழகு நிரம்பியிருக்கின்றது. உங்கள் உணர்வுகளை புத்துயிர் பெற யோகா தொடர்ந்து ஒரு ஆசுவாசப்படுத்தும் மசாஜ் அனுபவிக்க சிறந்த இடமாக காணப்படுகின்றது உப்புவெளி. 13வது கடற்கரை திருகோணமலை. திருகோணமலை துறைமுகம் அதன் வர்த்தகத்துக்கும் சரக்குகளுக்கும் மிக புகழ் பெற்றுள்ளது. பண்டைய கோவில்கள், வர்த்தகம், நீர் விளையாட்டுகள் கொண்ட பெரிய கடற்கரை. இது இலங்கையில் சிறந்த கடற்கரைகளில் ஒன்றாகும். கன்னியாவின் ஹட் ஸ்பிரிங்ஸ் ஒரு திட்டவட்டமான விஜயம். அது அனுராதபுரம் வீதியின் 5 மைல் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இலங்கையில் உள்ள பெரிய இந்துத்துவ கோவில்களில் திருக்கோணேஸ்வரமும் ஒன்றாகும். இந்த புனித திருத்தலமானது இலங்கையில் உள்ள 5 ஈச்சரங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. பெரிய குளம் என்று அழைக்கப்படும் அழகிய தொட்டி, பௌத்த கோயில் மற்றும் 3வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட புத்தர் முன் மண்டபத்தில் உள்ள புல்வெளியை இங்கே கண்டு ரசிக்கலாம். 7ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட கோயில்களையும் தன்னகத்தே கொண்ட திருகோணமலையில் பளிங்கு விரிகுடா போன்ற நீர்வழிகள் மற்றும் ஸ்பைடிங் போன்ற பல வகையான சுற்றுலா தலங்களை திருகோணமலையில் காணலாம். 14வது கடற்கரை பொல்கெகன. பொல்கெகன கடற்கரை உண்மையில் இலங்கையில் மிக அழகிய கடற்கரைகளில் ஒன்றாகும். அதேபோல் சில நீர் விளையாட்டுகளுக்கு சிறந்த தூரமும் வழங்கப்படுகின்றது. இது நீச்சல் செய்யக்கூடிய சில கடற்கரைகளில் ஒன்றாகும். இது மென்மையான பவள பாறை மூலம் பாதுகாக்கப்படுவதனால் அது வலுவான அலைகளில் இருந்து பாதுகாக்கின்றது. 4 கிலோமீட்டர் நீளமுள்ள பவளப்பாறைகள் கொண்ட அழகிய நீர்த்தேக்கங்களை கொண்டது. நிம்பல கங்க ஆற்றின் மீது அமைந்த இந்த புத்துணர்ச்சியையும் அழகிய கிராமத்தையும் சுற்றி பயணம் செய்யலாம். இங்கு முதலைகள் மற்றும் அழகான பறவைகள் கடற்கரையில் உள்ளூர் மக்களால் நடத்தப்படும் சில நேரடி விளையாட்டுகளை அனுபவிக்க முடியும். 15வது கடற்கரை கல்கிசை. இது ஒரு படகு சவாரி அல்லது யானை சவாரியாக இருந்தாலும் சரி, இது முக்கிய இடம் பெறுகின்றது. கல்கிசை கடற்கரை ஜனவரி முதல் மார்ச் வரை, ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரை சிறந்த காலமாக காணப்படுகின்றது. இலங்கையில் மிகவும் பிரபலமான நீர்வாழ் திட்டங்களில் ஒன்றான டர்டில் கன்சர்வேஷன் திட்டத்தை கொண்டது. ஒரு யானை சவாரியை உல்லாசமாக அனுபவிக்க மற்றும் அழகான நகரம் நீல நீரில் ஸ்கூபா டைவிங் செல்லும். இது இலங்கை விமானப்படை அருங்காட்சியகத்தை அருகே கொண்டிருக்கின்றது. கல்கிசை கடற்கரை என்று நாங்கள் பார்த்த விடயம். இலங்கையில் நீங்கள் சுற்றுலா சென்றால் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய நல்ல கடற்கரைகள் பட்டியலை அழகாக தந்திருந்தோம். இந்த 15 கடற்கரையில் நீங்கள் ஏதாவது ஒரு கடற்கரைக்கு சென்று உங்கள் காலத்தை உங்கள் நேரத்தை நீங்கள் செலவழித்திருக்கலாம். அந்த பொன்னான தருணத்தையும் எமக்கு கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வேறு ஏதாவது கடற்கரைகள் இருந்தால் அதையும் எமக்கு தெரியப்படுத்துங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.